இந்த ஒரே ஒரு தருணம் மகாபாரத போரின் மொத்த முடிவையும் தீர்மானித்தது என்று கூறலாம். போர் ஆரம்பமாக போகிறது என்று முடிவாயிற்று. கௌரவர்களும் பாண்டவர்களும் வெவ்வேறு ராஜ்யங்களுக்கு சென்று தங்களுக்கான ஆதரவை தேடிக்கொண்டிருந்தார்கள். அப்போது கிருஷ்ணர் துவாரகாபுரியை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவரிடம் 21,000 யானைகள் கொண்ட படை, 65,000 குதிரைகள் கொண்ட படை, 1,00,000 பேர் கொண்ட காலாட்படை மற்றும் அதிநவீனமான ஆயுதங்களுடன் கூடிய உன்னதமான படை இருந்தது. கிருஷ்ணர் நிறைய போர்கள் புரிந்து வெற்றி பெற்றிருக்கிறார். துரியோதனன் போரில் கிருஷ்ணனின் ஆதரவை நாடி அவரை பார்க்க வந்தான். அப்பொழுது கிருஷ்ணர் தூங்கிக் கொண்டிருந்தார். துரியோதனன் அவரை எழுப்பாமல் அவர் தலைப்பக்கம் சென்று அமர்ந்தான். பின்னாடியே அர்ஜுனன் வருகிறான். அவன் கிருஷ்ணர் மேற்கொண்ட அதீதமான பக்தியால் அவருடைய காலடியில் அமர்கிறான். தூக்கம் கலைந்து எழுந்த கிருஷ்ணரின் பார்வை இயல்பாக காலடியில் அமர்ந்திருந்த அர்ஜுனன் மேல் போகிறது. வா அர்ஜுனா என்று வரவேற்கிறார். பின்னால் திரும்பி துரியோதனனை பார்க்கிறார். இருவரும் போரில் கிருஷ்ணரின் ஆதரவை நாடி நிற்கிறார்கள். அப்பொழுது கிருஷ்ணர் கூறினார், என்னுடைய படைகள் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம் நிற்பேன். ஆனால் நான் போரிட மாட்டேன் என்று கூறி அர்ஜுனனிடம் உனக்கு என்ன வேண்டும் என்று கூறுகிறார். அர்ஜுனன், எனக்கு படைகள் எல்லாம் வேண்டாம் கிருஷ்ணா, நீங்கள் என்னுடன் இருந்தால் அதுவே போதும் என்று கூறுகிறான். இதை கேட்ட துரியோதனன், படைகள் வேண்டாம், போரிட மாட்டேன் என்று சொல்கின்ற ஒரு நபர்தான் வேண்டும் என்று சொல்கின்ற அர்ஜுனனை முட்டாளாக பார்க்கிறான். பின்னர் தனக்கு படைகள் வேண்டும் என்று கூறி படைகளை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக கிளம்புகிறான். கிருஷ்ணர் அவர்கள் இருவருக்கும் விடுத்த இந்த ஒரு சாய்ஸ் தான் மொத்த மகாபாரத போரின் முடிவை தீர்மானித்தது என்று கூறலாம். கிருஷ்ணர் உறக்கத்திலிருந்து எழுந்ததும் அவர் கண்ணில் முதலில் பட்டது அர்ஜுனன் என்பதால் அவருக்கே முதல் சாய்ஸ் வழங்கப்பட்டது. மகாபாரத போரில் பாண்டவர்கள் வென்றதற்கு இன்னொரு காரணமும் இருந்தது. அது என்னவென்றால், துரியோதனன் வேண்டியது பொருளை, ஆனால் அர்ஜுனன் வேண்டியதோ கிருஷ்ணன் என்கின்ற அருளை.